ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் ஒரு விதமான மன சஞ்சலம் என்பது ஏற்படும். அது பணத்தினாலும் இருக்கலாம், உறவுகளினாலும் இருக்கலாம், வேலையினால் இருக்கலாம், குடும்பத்தில் வேறு ஏதாவது பிரச்சனையினால் இருக்கலாம். இதை இப்படி செய்வதா அதை அப்படி செய்வதா என்று மனதிற்குள் ஒரு சஞ்சலம் இருக்கும். இந்த சஞ்சலங்கள் தீர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஈரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில், ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வஉசி பூங்கா உள்ளது. இங்கு அற்புதமாய் கோயில் கொண்டிருக்கிறார் மகாவீர ஆஞ்சநேயர். ஆஞ்சநேய வழிபாடு என்பது நமக்கு நல்ல பலன் தரும். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவியாக வாழ்வதாக நம்பிக்கை. ராமபிரானின் சிறந்த பக்தர். எங்கெல்லாம் ராமநாமம் கேட்கிறதோ அங்கெல்லாம் வந்து அமர்ந்திருந்து ராமநாமத்தை கேட்கும் பாக்கியம் பெற்றவர். செவ்வாய் தோஷத்தால் திருமணத்தடை ஏற்பட்டு வருந்துபவர்களும், சனி தோஷத்தால் சங்கடம் நேருமோ என கலங்குபவர்களும் மகாவீர ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு வந்தால் தோஷங்கள் விலகும், சந்தோஷம் பெருகும் என்பது நம்பிக்கை. பேச்சிப்பாறை என்னும் பகுதியில் சுயம்பு திருமேனியாக காட்சி தந்த அனுமன் இங்கே இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டார் என்கிறது கோவில் ஸ்தல வரலாறு. அனுமன் மட்டுமில்லாமல் மகாகணபதியும் இங்கே தனி சந்நிதி கொண்டிருக்கிறார். இங்கனம் சனி பகவானால் பிடிக்கப்படாத விநாயகரும் இங்கு அமைந்திருப்பதால் இதை சனி பரிகாரத்தலம் என போற்றுகின்றனர். இங்கு வந்து அனுமனையும் விநாயகரையும் வழிபட செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு வடைமாலை சார்த்தி, நேர்த்திக்கடனாக எலுமிச்சை மாலை சார்த்தியும் பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இதனால் எதிரிகள் தொல்லை இருக்காது, தீய சக்திகள் அண்டாது என்பது நம்பிக்கை. முடிந்தால் இந்த மகாவீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்லலாம். இல்லை என்றால் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் எந்த ஆஞ்சநேயரும் நீங்கள் இந்த முறையில் வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சார்த்தி வழிபடலாம், வடை மாலை சார்த்தி வழிபடலாம், எலுமிச்சை மாலை சார்த்தியும் வழிபடலாம்.
அந்த ஆஞ்சநேயர் தரிசனத்தின் போது நீங்கள் ஆஞ்சநேயருடைய மூல மந்திரத்தை ஜெய் ஸ்ரீராம் என்றோ, ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தன்னோ ஆஞ்சநேய பிரஜோதயாத் என்றோ திரும்ப திரும்ப இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஆஞ்சநேயரை வழிபட்டு மனத்தில் சஞ்சலங்கள் நீங்க பெற்று தெளிவான சிந்தனை பெறுவீர்களாக. இதை தொடர்ந்து செய்து வந்தால் எல்லா நலமும் உங்களுக்கு கிடைக்கும், தோஷங்கள் விலகும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.